நெகிழன் அவர்களின் வாகு கவிதை பிரதியை குறித்து வெய்யில் அவர்கள் பேச வருமாறு அழைக்கிறோம்.
எங்க அழைக்கிறோம்? பக்கத்தில் தானே இருக்கோம்.
இங்கே தான் பக்கத்தில்.
ஓகேவா?
நான் பிடிச்சிக்கிறேன்.
நெகிழனுடைய தொகுப்பு வந்து கடந்த தொகுப்பையும் வந்து நான் பேசினேன். இந்த தொகுப்புக்கும் பேசுகிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு கவிஞரை தொடர்ந்து அவதானித்து வருவது, பின்தொடர்ந்து வருவது, அவருடைய படைப்புகளில் கவனம் செலுத்தி அவருடைய படைப்பில் இயங்கக்கூடிய பொருண்மைகளை வந்து உள்வாங்கி அவரை அறிந்து கொள்வது வந்து ஒரு முக்கியமான விஷயம்னு பார்க்குறேன். வாசிப்பில் பெரும்பாலும் என்னுடைய வாசிப்பு அப்படிப்பட்டது தான், ஒரு ஒரு நபரை முழுமையாக வாசிப்பது அப்படின்னு. இப்போ நெகிழனுடைய கவிதைகளை முழுமையாக வாசித்த ஒரு நபராக நான் இருக்கிறேன். அந்த வகையில் நெகிழன் வந்து தமிழினுடைய மிக கவனிக்கத்தக்க ஒரு குரலாக நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய கவிதைகளுடைய தன்மை நெகிழன் என்கிற பெயருக்கேற்ப நாளுக்கு நாள் நெகிழ்ந்து கொண்டே வருகிறது. அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது நான் பார்க்குறேன். மற்ற தொகுப்புகள் ஒரு வளர்ச்சிதை மாற்றம் எல்லா படைப்புகளுமே ஒரு 4 தொகுப்பு ஒருத்தர் எழுதுறாருன்னா அந்த 4 தொகுப்புகளிலுமே ஒரு வளர்ச்சிதை மாற்றம் இருக்கும். இதுலேயும் அப்படியான கவிதைகள் இருக்குது. முதல்ல நான் வந்து நெகிழனை வந்து ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு ஃபேண்டசியை வந்து ட்ரை பண்ணுற ஒரு ஆளாக தான் நான் முதல்ல பார்த்தேன் நான். பிறகு கொஞ்சம் வாழ்வியலின் மீதான ஒரு கேலி கிண்டல் விரக்தி உருவானது. இந்த தொகுப்பு ஒரு நையாண்டி என்பதற்கும் தாண்டி அதற்கு அப்பால் அரசியல் பூர்வமான ஒரு பார்வையை குரலை கொண்டிருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். உதாரணமாக அந்த தொகுப்பினுடைய ஆரம்ப கவிதை வள்ளுவரை வந்து வள்ளு அப்படின்னு ஒரு அவருக்கு ஒரு பெட் நேம் கொடுத்துருக்காரு. வள்ளு சொல்றாரு, துன்பம் வரும்போது சிரிங்க அப்படின்னு. அதாவது இடுக்கண் வருங்கால் நகுக என்பதை இன்னும் எளிமைப்படுத்தியிருக்கிறார். அதற்கு நெகிழன் ஒரு பதில் சொல்றார், சிரிச்சு சிரிச்சு வாய் வலிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்றாரு. இந்த விமர்சனம், வலி, நையாண்டி, அரசியல் இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த தொகுப்பினுடைய குரலாக இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். பிறகு நான் கடந்த தொகுப்புக்கு பேசும்போது சொன்னது மாதிரியே நெகிழனுடைய கவிதைகளில் ஒரு இயல்பு கூடி வந்துகிட்டு இருக்கு. ஒரு மனிதன் வந்து சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டதுக்கப்புறம் கையை விட்டு சைக்கிள் ஓட்டுவான் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தன்மை கவிதை எழுதுவதில் அந்த நிலையை நோக்கி நெகிழன் போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நான் பார்க்குறேன். முழுமையான ஒரு இந்த தொகுப்பினுடைய ஒரு விமர்சனமாக சொல்லணும்னா அப்படி இலகுவான ஒரு கயிற்றின் மீது சைக்கிள் ஓட்டுகிற ஒருவராக கவிதையை மிக எளிமையாக்கி கொண்டிருக்கிற அதே சமயத்தில் தத்துவம் இன்னும் கூர்மையான அரசியல் பள்ளத்தாக்குகளின் வழியே அவர் சைக்கிள் ஓட்டிட்டு போகும்போது சின்ன பதற்றம் இருக்கு, நெகிழன் கேர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதற்றம் தரக்கூடிய ஒரு சில இடங்களும் இருக்கு. ஆனாலும் அந்த முயற்சி ரொம்ப ரசிக்கத்தக்க ஒன்றாகவே இருக்கு தொகுப்பு முடிகிற வரைக்கும். தொகுப்பினுடைய இறுதி கவிதை அப்புறம் என்ன, எல்லாரும் வந்து விட்டார்கள், நீங்கள் சாக வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு ஒரு கவிதை முடியுது. ஒரு தொகுப்பு எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடியுதுங்கிறது இருக்குல்ல, அதுக்குள்ளார வந்து அவ்வளவு கசப்பு இருக்கு, அவ்வளவு துயரம் இருக்கு. கசப்போடு சிரிப்பது. அந்த எள்ளுவைய பூக்களைய பாட்டில் வந்து யுகபாரதி ஒரு வரி எழுதியிருப்பாரு, ஆளால ஓன் சிரிப்பு கொள்ளுதையா அப்படின்னு. ஆளால சிரிப்பு என்பது அந்த ஆளாலம் என்கிற விஷம், அது கொல்லும் சிரிப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி நெகிழனுடைய அந்த சிரிப்பு என்பது வந்து ரொம்பவே கசப்பு நிறைந்த ஒரு சிரிப்பா இதுக்குள்ளார தொக்கி நிற்குது. நான் ஒரு 2 நாளைக்கு முன்பு நடந்த ஒரு மது விருந்தில் மிக உணர்ச்சி வசப்பட்ட நெகிழனுடைய இந்த நூல் வெளியிடுவதற்கு முன்பாகவே, இதை பற்றி பேசுறதுக்கு முன்பாக நான் அங்கே பேசிட்டேன் நிறைய. நெகிழனுடைய கவிதைகள் ஏன் முக்கியமானது அல்லது அது என்ன தந்தது அப்படிங்கிறத அங்கேயே பேசிட்டேன். அதில் குறிப்பிட்டு அதற்கு சாட்சியான விஜயகுமார் அங்கே இருக்கார். ஒரு இசை, அதாவது ஒரு கவிதையில் இசை என்னவா இருக்கு, ஒழுங்கு என்னவா இருக்கு, சந்தம் தான் வந்து இசையா, சந்தம் தாண்டிய ஒரு இசை கவிதைக்குள்ள இருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரும்போது நான் சொன்னேன், வெறுமனே கவிதைக்குள் இசை எங்கே இருக்குன்றதற்கு வந்து இயைபு, எதுகை, மோனை, சந்தம் அது மட்டுமே ஒரு இசை இல்லை அப்படின்னு ஒரு கவிதை உதாரணம் காட்டி சொன்னேன் நான். நெகிழனுடைய கவிதை மெழுகு கண்ணீர் அப்படிங்கிற ஒரு கவிதை. மெழுகுவர்த்திகளை ஏற்றிய அந்த 40 வயது தம்பதியர் மாதாவின் முன் மண்டியிட்டனர். எல்லோரையும் எல்லாவற்றிலிருந்தும் விடுவிக்கும் மாதாவே, எங்களை இந்த குழந்தை பிரச்சனையிலிருந்து மட்டும் விடுவி, உன்னைப் போலவே உன்னைப் போலவே என் கைகளிலும் ஒரு குழந்தையை கொடு என்று உருகி மன்றாடினார்கள். மெழுகுகளோ அதற்கு ஆமாம் தாயே, ஆமாம் தாயே என்று கூறுவது போல் அழுது கொண்டிருந்தன. மனமுருகிய மாதா தன் சக்தியை பிரயோகிக்க முடிவு செய்து கையில் இருந்த குழந்தை இயேசுவை கீழே இறக்கி வைத்து விட்டு கண்களை மூடினார். தத்தி தத்தி நடைபோட்ட இயேசுவை அவர்கள் இடுப்பில் வைத்துக் கொண்டு ஓட்டம் எடுத்தார்கள். கண்களை விழித்த மாதா கைகளை நன்கு உதறிவிட்டு ஒரு கையால் மறு கையை அழுத்தி விட்டு கொண்டார். அப்போது மெழுகுகளோ ஆமாம் தாயே, ஆமாம் தாயே என்று கூறுவது போல் அழுது கொண்டிருந்தன. அந்த கவிதை முடியுது. இந்த கவிதைக்குள்ள ஒரு இசையுமே இருக்கு. அந்த மெழுகினுடைய அசைவும் அது ஆமாம் தாயே, ஆமாம் தாயே என்று அந்த அந்த குரல் நமக்கு கேட்கிறது. மெழுகின் குரலை நம்ம முதல் முறையாக கேட்கிறோம். அது ரொம்ப இனிமையான ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த கவிதைகள் இருக்கக்கூடிய ஒரு பகடி, ஒரு அரசியல். இயேசுவை கையில் வைத்திருந்த மாதா, வெகு நேரம் கையில் வைத்திருந்த மாதா இறக்கி விட்டு விட்டு தன்னுடைய கைகளை கொஞ்சம் பிடித்து விட்டுக் கொள்வது என்பது, இது ஒரு பெண் வாசிக்கும் போது வேற ஒன்றா இருக்கும். இது ஒரு ஆண் பார்வையில் வேற ஒரு கவிதை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் தரக்கூடிய ஒரு கவிதை. இது ஒரு பெண் படிக்கும்போது நிச்சயமா அந்த பெண்ணுடைய கைவழியை அவள் பெரிய அளவில் தனக்கான ஒரு அரசியல் கவிதையாக இதை வந்து ஒரு பெண் பார்க்க முடியும். அப்படி பல்வேறு பெர்ஸ்பெக்டிவ் தரக்கூடிய ஒரு கவிதை. ஆனால் அந்த கவிதைக்குள்ளார எது இவ்வளோ கவிதையாகுது? ரொம்ப எளிமையான மொழி. இதுக்குள்ளார கவிதைக்கான எந்த பிரத்யேக சொற்களும் இல்லை. ஆனால் எப்படி இது கவிதையாகுது? ஒரு சுடரை ஆமாம் தாயே, ஆமாம் தாயே என்று இரண்டு வெவ்வேறான அபத்தமான இடங்களில் பேச வைப்பதன் மூலமாக இந்த கவிதை உருவாகிறது.
மேலும் ஒரு கவிதை, ஒரு கடவுள் என்கிற ஒரு பெரும் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து அது ஒரு எளிய நாடகத்தை நடத்துது. அந்த வகையில் ரொம்ப முக்கியமான கவிதையை நான் அந்த கவிதையவே பார்க்குறேன். அப்புறம் நிறைய நெகிழனுடைய கவிதைகள் இந்த தொகுப்பு முழுக்க பார்க்கும்போது நிறைய மாஸ்டர்ஸ் போயமை வந்து அது இங்கே நினைவூட்டுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சுயம்புலிங்கத்தினுடைய எங்களுக்கு ஒன்றும் இல்லை, மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம், களிமண் உருண்டைகளை தின்றால் செரித்து விடுகிறது அப்படின்னு ஒரு போயம் இருக்கு. இதில் ஒரு கவிதை வருது, எனக்கு என்ன கவலை, நான் பார்க்கவும் என்னை பார்க்கவும் இதோ இன்னும் மிச்சம் இருக்கிறது தூரத்து சொந்தமான வானம் அப்படின்னு இருக்கு. ஒரு மனிதனுக்கு எதுவுமே இல்லாத போது அவன் வானத்தை பார்க்கக்கூடிய ஒரு வெறுமையான வானம் மட்டுமே அது வெறித்து பார்க்க, தான் வெறித்து பார்க்க ஒன்று இருக்குங்கிற ஒரு வானத்தை துணையாக கொடுக்கிற ஒரு பார்வை. இது ஜென்மரபு வரைக்கும் இருக்கு. கூரை எரிந்து விட்டது, இனி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிலவை பார்க்கலாம்ங்கிற ஒரு ஜென் கவிதையோடு கூட அது தொடர்புடையதாக இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு பெரிய பெயின், ஒரு தனிமை, ஒரு அந்நிய மாதலினுடைய ஒரு மனநிலை வந்து இந்த கவிதையில் இருக்கு. நான் நிறைய கவிதை, குறிப்பாக நான் தமிழ் கவிதைகள் வந்து இன்னைக்கு கூட போட்டிருந்தாரு அவர் பூவிதழ் உமேஷ், கவிதையில் வந்து கவிஞர்கள் வந்து கவிதை எல்லாருமே புகழ்றாங்க, யாருமே வந்து விமர்சிக்கிறதே இல்லை, விமர்சனமே அழிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. கவிதை உரையாடல் வழியாக கவிதையை மேம்படுத்துவதற்காக கவிதையை ஒரு ஆராய்ச்சி கூடத்துக்குள் எடுத்து சென்று கோட்பாட்டு ரீதியாக விமர்சனம் செய்வது என்பது வேறு. ஆனால் வாசிப்பே இல்லாத ஒரு சமூகத்தில் கவிதையை கொண்டு சேர்ப்பதற்கென்றே பேசுவது என்பது வேறு, கவிதையை முன்கொண்டு செல்வது என்பது வேறு, இரண்டுமே வேறு வேறு. இந்த அடிப்படையில் ஒரு கவிதை தொகுப்பில், இன்னைக்கு வெளியாகிற ஒரு கவிதை தொகுப்பில் 4 பக்கங்கள் 5 பக்கங்களை முனை மடிக்க முடிந்தால் அது சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்குது. அந்த வகையில் நெகிழனுடைய பெரும்பாலான பக்கங்களை நான் வந்து மடிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு இந்த தொகுப்பு இருக்குது. அது ரொம்ப இந்த தொகுப்புக்கான பாராட்டா நான் வந்து கருதுறேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா, மாஸ்டர்ஸோடைய நினைவு வருதுன்னு சொன்னேன் இல்லையா. ஒரு கவிதை, ஒரு குழந்தை தவளை கற்றுக்கொண்டவுடன் அது வந்து வாசற்படியை தாண்ட முயற்சி பண்றது, அம்மா வந்து மறைக்கிறா. நடை பழகுனதும் தாண்டி செல்ல முயற்சி பண்றான், அப்பவும் அம்மா மறைக்கிறா. ஓட பழகின பிறகு அம்மா அப்படி கை விரிச்சு நிற்கிறா, கை குறுக்கால அவன் ஓடிடுறான். வீதி எங்கும் அலைந்து திரிந்தேன், 2 பையன்களை அடித்தேன், 4 பையன்களிடம் அடி வாங்கினேன், பிறகு நான் புரிந்த அழகிய குற்றங்களோடு வீட்டை நோக்கி துள்ளி குதித்தோடினேன் அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. ரொம்ப அழகான ஒரு கவிதையாக நான் அதை பார்க்குறேன். ரொம்ப சிம்பிளான ரொம்ப நல்ல கவிதை. இந்த உலகத்தில் எல்லாருமே எல்லாருக்குமே இருக்கிற ஒரே விஷயம் என்ன, எல்லா தடைகளையும் மீறி தான் செய்ய விரும்புகிற எளிய குற்றங்களை செய்துவிட்டு திரும்ப மகிழ்ச்சியாக அந்த இடத்தை நோக்கி ஓடி வருவது. இதுதான் வாழ்க்கையாகவே இருக்கு ஆக்சுவலா. அப்படி யாருக்குமே சிறிய குற்றங்களை செய்வதற்கான அனுமதி இல்லை. எனக்கு இந்த கவிதை படிக்கும்போது நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்தது. குறிப்பாக வந்து கிம் குட்டுக் படத்தில் வரக்கூடிய the spring summer winter for spring அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு சின்ன பையன் ஒரு மீனை, ஒரு பாம்பை, ஒரு தவளையை கல் கட்டி போட்டு ஒன்று பண்ணுவான். அவன் வளர்ந்து ஒரு பெண்ணோட காதல் வச்சுப்பான். அதுக்கப்புறம் அவன் நகரத்துக்கு போய் ஒரு பெண்ணை காதலிச்சு அவளை கொன்று அதுக்கப்புறம் ஒரு ஜெயிலில் இருந்து ஒரு குற்றவாளியை திரும்பி வருவான். அவனோட குழந்தை ஒன்று அதே ஆசிரமத்துக்கு வரும். திரும்பவும் அந்த குழந்தைக்கு போதிக்க ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தை மறுபடியும் ஆமையை மல்லாக்கு போட்டு குத்தும்.
அதோட அந்த படம் முடியும். இந்த படத்துக்கு வந்து நிறைய பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, நிறைய வந்து இன்டர்பிரிட்டேஷன் பண்ணலாம். ஆனால் எனக்கு தோணுது என்னன்னா, மனிதன் மறுபடியும் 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 மறுபடி குற்றங்களின் வாயிலே தான் அந்த வாழ்க்கையை கற்றுக்க முடியும்னு தான் அந்த பௌத்த பாதை சொல்லுது. குற்றம் இல்லாமல் வாழ்க்கையை கற்றுக்கொள்ள முடியாது என்பது. ஆக இந்த கவிதை ஒரு எளிய குற்றங்களை செய்துவிட்டு வீடு திரும்புகிற துடிக்கிற சிறுவனுடைய குரல், அது ரொம்ப பிலாசபிக்கலாக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப எளிமையாக இருந்தாலும் பிலாசபிக்கலாக இருக்குது. நிறைய சின்ன சின்ன சித்திரங்கள். நெகிழன் பிடிச்ச விஷயம் என்னன்னா, எளிய சித்திரங்களை அவர் உருவாக்க ரொம்ப அழகாக உருவாக்க முடியுது அவரால். ரொம்ப சின்ன காட்சி, ஆனால் அதுக்குள்ள ஒரு பெரிய பெர்ஸ்பெக்டிவை கொண்டு வர முடியுது. ஏற்கனவே நான் ரொம்ப அவருடைய எனக்கு பிடித்த கவிதை, ஒரு உடைந்த மரத்திலிருந்து ஒரு துப்பாக்கி போன்ற ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு ஒரு சிறுவன் வந்து ஒரு அங்கே அமர்ந்திருக்கிற ஒருத்தரை பார்த்து துப்பாக்கியில் அப்படி நீட்டுறப்போ அவரு என்ன செய்ய தெரியாதுன்னு உட்காந்துருப்பாரு. இவன் நிற்கிற ஒரு சித்திரம் இருக்குது. இன்னும் அந்த விஷயம் எனக்கு இன்னும் அப்படியே இருக்குது. அந்த மாதிரி நிறைய கவிதைகள் இதுக்குள்ளார இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச போயம் ஆக்சுவலாக எனக்குமே நடந்த ஒரு கவிதையாக இது நான் பார்க்குறேன். இன்னொன்று எனக்கு மின்மினிகள் ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் ஒரு கவிதை, வெளிச்சம் நிரம்பிய வயிறுன்னு ஒரு கவிதை. காலை 8 மணிக்கு நடக்க ஆரம்பித்தேன். நேரம் செல்ல செல்ல வானம் தனது மஞ்சள் நிற கண்களால் என்னை சுட சுட முறைக்க தொடங்கியது. கட்டடங்களுக்கு மத்தியில் அலைந்தலைந்து ஏறி இறங்கி உடல் மிகவும் சோர்ந்து விட்டது. நல்ல மதிய வேளையில் கண்களுக்குள் பொழுது சாய்ந்து கொண்டே வந்தது. புரியும் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தானே என உடலை வற்புறுத்தி நடக்க வைத்து ஒரு வழியாக அன்னதான பந்தியில் அமர்ந்தேன். ஒவ்வொரு பருக்கையும் ஒவ்வொரு மின்மினியாக அணைந்து அணைந்து ஒளிர்ந்தது. நான் மின்மினிகளை வெறிப்பிடித்தார் போல் அள்ளி அள்ளி உண்டேன் அப்படின்னு அந்த கவிதை வருது. ஒரு மனிதன் பசியில வெகு தூரம் நடக்கும்போது அவனுக்குள் நிகழ்கிற சக்தி இழப்புங்கிற ஒரு அஸ்தமனம் இருக்குல்ல, அதற்கு பிறகு கண்ணுல பூச்சி பறக்கிறது இருக்குல்ல, அதை அந்த அந்த மின்மினி பறத்தல் வந்து சோறு மின்மினியா மாறி அதை அள்ளி தின்கிற ஒரு விஷுவல் வந்து அந்த பசி கொடுமை என்பது வந்து புறநானூர்ல இருந்து அதற்கு முந்தைய காலகட்டத்திலேருந்து ஒரு எனக்கு வந்து அந்த அந்த கவிதையில ரொம்ப நேரம் இருந்தேன் நான். அந்த அவன் தன் முகத்தை பார்க்க விரும்பிட்டே இருந்தேன். அந்த மனநோய் காப்பகத்துக்கு வரும்போது அவன் சொன்ன தொனியவும் அந்த முகமும் எப்படி இருந்தது, அவன் போகும்போது அவனுடைய முகமும் மனமும் என்ன இருந்தது, அப்புறம் அந்த மனிதனுக்கு என்ன நேர்ந்ததுங்கிறது இருக்குல்ல, அது அவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒரு நாவலுடைய முதல் பக்கமும் ஒரு நாவலுடைய கடைசி பக்கமும் இருக்குது. நாவலை நாமளே உருவாக்கிக்கிற ஒரு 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 இருக்குது. அந்த மாதிரி நெகிழனுடைய இந்த கவிதை தொகுப்புல நிறைய கவிதைகள் இருக்குது. அப்புறம் அந்த கடைசி தொகுப்புல இருந்து இந்த வாழ்க்கை என்னை வந்து பொக்கை வாயோடையே பார்க்க விரும்புகிறது அப்படிங்கிற ஒரு கவிதை இல்லை. இது முந்தைய தொகுப்பினுடைய ஒரு நீட்சியுமே இதை நான் கருதுறேன் உண்மையாவே. அதாவது இந்த கவிதை நான் சொல்லணும். இந்த கவிதை ஆக்சுவலாக இப்படி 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 காட்டலாம். என்னன்னா, இந்த கடைசி வரி மட்டும் வேண்டாம் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். ஏன்னா கவிதை இங்கே முடிஞ்சிருது. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, விலகுவதும் இல்லை கவிதை தலைப்பு. நான் உண்டானது தெரிந்ததும் வயிற்றை தொட்டு தொட்டு பார்த்து குதூகலம் அடைந்தவள் உள்ளிருக்கும் போதே அவசரப்பட்டு சந்தோஷம் என பெயர் வைத்தாள்.
அந்த குழந்தை உருவாயிருக்கும் போது உள்ள கரு உருவாகிறத அறிஞ்சு அதுக்கு சந்தோஷம்னு ஒருத்தி பெயரிடுறா. நானோ ஒரு நாள் அவளின் அழகிய வயிற்றை கிழித்து கொண்டு வெளிவந்தேன். வாழ்வின் சகல குண்டுகுழியிலும் விழுந்தெழுந்த ஒருவர் என் கால்களை பிடித்து தலைகீழாக தொங்கவிட்டு என் முகத்தை பார்த்து 3 முறை உச்சரித்தார். குறை ஒளியில் துயரமே, மித ஒளியில் துயரமே, உயர ஒளியில் துயரமே, திமிரிக்கொண்டு கீழே குதித்து ஓட ஆரம்பித்தேன் அப்படின்னு அந்த கவிதை முடியுது. அதுக்கப்புறம் இருக்க தேவையில்லை. ஆக்சுவலாக அந்த துயரம் 3 முறை துயரம் என்று உச்சரித்து பெயர் வைக்கப்பட்ட குழந்தை கீழே இறங்கி ஓட ஆரம்பிக்கிறது. இதற்கப்புறம் அந்த வாழ்க்கை கனெக்ட் பண்ணி பார்த்தா நேராக அந்த மனநோயர் காப்பகத்தில் ஒருத்தர் சொன்னா இல்லையா, அங்கே போகுது இந்த குழந்தை ஓடி போய் இது வளர்ந்து அங்கே தான் போய் நின்னுதோ அப்படின்னு எனக்கு தோணுது. அப்படி ஒன்னோடு ஒன்று கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய சிறார் பருவம், இளமை பருவம், முதுமை பருவம், அப்புறம் ஒட்டு மொத்தத்தையும் பேசக்கூடிய ஒருவர் அப்படின்னு நிறைய கதாபாத்திரங்கள் இந்த கவிதைக்குள்ள இருக்குது. நான் சொன்னது மாதிரி அந்த சம்மர் விண்டர் பால் அந்த படம் மாதிரி கிங்பிடுக்கூடிய படத்தை போல இந்த கவிதை நெகிழனுடைய எல்லா தொகுப்போடும் தொடர்புடையதாக இருக்கிறது. அப்புறம் இந்த கவிதைகள் எல்லாம் ஒரே கவிதைகள் போல ஒரே கவிதைகளாக மாறக்கூடிய அளவுக்கான ஒரு நெருங்கிய தொடர்பை, கதை தொடர்பை கொண்டிருக்கின்றனங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. கடைசி கவிதை இது சொல்லி முடிக்கலாம். ஆக்சுவலா இதுல இதே ஏன் இந்த கவிதை சொல்றேன்னா, பச்சையான வாழ்க்கைன்னு ஒரு கதை உண்டு, கோபிகிருஷ்ணனுடைய கதை உண்டு. ஒரு வாடகை வீட்டில் வாழ்ற ஒருத்தருடைய அந்த ஓனருடைய வீட்டில் உள்ள ஒரு ஜட்டி காணாம போயிடும். அந்த ஜட்டியை தேடி அந்த அந்த குடியிருப்பில் இருக்க எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் அந்த ஓனரம்மா தகராறு பண்ணுவான். அப்போ அந்த கதை எழுதுகிற நபர் குறிப்பிடுவார், எங்கே வந்து என் கையிலேயே தூக்கிறோம்னு பயமா இருக்குன்னு அந்த கவிதை முடியும். அது பச்சையான வாழ்க்கை, பச்சை கலர் சட்டின்னு நினைக்கிறாரு. அது ரொம்ப நல்ல ஒரு கதை. ஆக்சுவலாக எனக்கு இந்த கவிதையை அந்த கோபிகிருஷ்ணனுடைய கதையிலுடைய இருக்கக்கூடிய அடுத்த வெர்ஷன், கோபிகிருஷ்ணனுடைய கோபத்தை அது இன்னும் கொஞ்சம் தூக்கிட்டு வருது. அது அப்படியே எனக்கு இந்த கவிதை முடிஞ்சது. அதான் உச்சக்கட்ட கடுப்பில் ஒரு கவிதை எழுதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதோட கவிதை இது. இறுதி விருப்பம் அப்படின்னு அந்த கவிதைக்கு தலைப்பு வச்சிருக்காரு. நான் சிறுவயதிலிருந்தே உள்ளாடை அணிவதில்லை என்ற உண்மையை அறிய நேர்கையில் எவரும் கண் கலங்குகிறார்கள். தழுதழுக்கும் குரலால் 4 ஜோடி வாங்கித் தரவா என்கிறார்கள். நேற்று கூட படுத்த படுக்கையாகிவிட்ட நண்பருடனை காண மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன். அவர், நான் சாவதற்குள் ஒரு முறையேனும் உன்னை ஜட்டியோடு பார்க்க வேண்டும் என்றார். நான் கலங்கியபடி படியிறங்கிக் கொண்டிருந்தேன். யாரோ சிலர் கோஷமிட்டபடி சென்றனர். தனியொரு மனிதனுக்கு ஜட்டி இல்லையெனில் ஜெகத்தினை அழித்து விடுவோம்னு ஒரு கவிதை இருக்கு. இப்படி இந்த கவிதை தொகுப்பை முழுசாவே நான் பேசி முடிச்சிருவேன். பட் நான் உங்களுக்கு வாசிக்கிறதுக்காக விடுறேன். இந்த கவிதை வந்து கடுப்பாகுது மயிலாட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன்ல வந்து இந்த வாழ்வின் மீது வைக்கப்பட்ட ஒரு பெரும் விமர்சனமா அந்த கவிதை தொகுப்பை பார்க்குறேன். ஏன் இந்த கவிதை எனக்கு பிடிச்சிருக்கு, ஏன் வெய்யில் அதிகமாக பேசுறாரு, பயங்கரமாக பாராட்டுறாரு நெகிழனுங்கிற மாதிரி தோணலாம். எனக்கு எப்பவுமே ஒரே விஷயம், கவிதை உற்பத்தி ஆகிறதுக்கு பல்வேறு விதமான இடங்கள் இருக்கு. ஒரு ஆர்ட்ல இருந்து ஒரு கவிதை உருவாகும், வேறு வேறு விஷயங்கள்ல இருந்து கவிதை உருவாகும். ஆனா நேரடியாக ஒருத்தனுடைய கண்ணீரிலிருந்து, ரத்தத்திலிருந்து, எலும்புல இருந்து, சதையிலிருந்து வாழ்வினுடைய குண்டிச்சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல இருந்து உருவாகிற கவிதைகளுக்கு நான் எப்பவுமே ரொம்ப பெரிய ரசிகன். எனக்கு அது பிடிக்கும். அதுல ஒரு ஆத்தென்டிகேஷனாக எனக்கு இருக்கிறதா நான் பார்க்குறேன், ஒரு உண்மை இருக்கிறதா பார்க்குறேன். எனக்கு கவிதை கலை என்பதில் நான் உச்சபட்சமாக ரசிக்கிற பல பேருக்கு பலவிதமான ரசிப்புத்தன்மை இருக்கும். ஒரு ஆர்ட்ல பலருக்கும் பலவிதமான விஷயங்களை பார்க்க பிடிக்கும். எனக்கு ஒரு ஆர்ட்ல இருக்கக்கூடிய உண்மையை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் நெகிழனுடைய கவிதைகளில் நிறைய உண்மை இருக்கு. அதற்காகவே நெகிழன் ஒரு கவிதைக்கு வாகாக தன் தலையை கொடுக்க வந்திருக்கிற நெகிழனுக்கு என்னுடைய வாகான கைகளால் ஒரு அணைப்பை கொடுத்து அவருடைய கவிதை தொகுப்பு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.